ஈழத்தில் 1.5 லட்சம் அப்பாவி தமிழர்கள் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்ட பொழுது தாய் தமிழகத்தில் ஆட்சியில் இருந்த திராவிட கட்சி தலைவர்கள் தமிழ் இனத்தை காக்கும் பொருட்டு போர் நிறுத்தம் கொண்டு வர ஒரு முயற்சியும் எடுக்கவில்லை என்பதே உண்மை. தமிழ் இனத்தை காக்கவே தாங்கள் இருப்பதாக கூறிக்கொள்ளும் திராவிட கட்சி தலைவர்களின் உண்மையான முகம் என்ன என்பதை தமிழர்கள் உணர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். ஆங்கிலேயர் காலத்தில் தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரம் இழந்த தெலுங்கர்கள் தங்களின் முன்னோர்களான விஜயநகர வடுகர்கள் கைப்பற்றி கொடுத்த வளமான நிலங்களில் தமிழர்களை கொத்தடிமைகளாக்கி விவசாயம் செய்து அதில் வரும் வருமானத்தில் பிழைப்பு நடத்தி வந்தனர். விஜயநகர வடுக ஆட்சியிலும் மதுரை நாயக்க வடுக ஆட்சியிலும் தெலுங்கு வடுகனும் பிராமணனும் தமிழ் மண்ணை சுரண்டுவதில் ஒற்றுமையாகத்தான் இருந்தனர். ஆனால் ஆங்கிலேயன் படையெடுத்து தமிழகத்தை பிடித்த பிறகு தெலுங்கனின் செல்வாக்கு குறைந்ததால் ஆங்கிலேயனிடம் அடைக்கலம் புகுந்தான் பிராமணன். ஆங்கிலேய ஆட்சியில் அனைத்து அரசாங்க பதவிகளையும் முதலில் சென்று பிடித்துக் கொண்டான் பிராமணன். இதனால்தான் தெலுங்கனுக்கும் பிராமணனுக்கும் குடுமிப்பிடி சண்டை தொடங்கியது. மேலும் ஆங்கிலேயனால் தொடங்கப்பட்ட காங்கிரஸ் கட்சியிலும் தனது ஆதிக்கத்தை காட்டினான் பிராமணன். இதனை பொறுத்துக் கொள்ள முடியாத தெலுங்கன் தொடங்கிய கட்சியே நீதி கட்சியாகும். பிராமணர் அல்லாதோருக்கு சமூக நீதி கிடைக்க தொடங்கப்பட்டதாக சொல்லப்படும் நீதி கட்சியானது உண்மையிலேயே செல்வாக்கு இழந்த தெலுங்கு சமீந்தார்கள் மீண்டும் மேலே வருவதற்காக தொடங்கப்பட்டதே ஆகும். சிறுபான்மை மக்களான தங்களால் மட்டும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் பிராமணனை கீழே இறக்குவது கடினம் என்று உணர்ந்த தெலுங்கர்கள் சுயமரியாதை இயக்கம் என்ற பெயரிலும் திராவிட இயக்கம் என்ற பெயரிலும் தமிழர்களையும் தங்களோடு சேர்த்துக் கொண்டனர். இந்த வேலையை கச்சிதமாக செய்து முடித்தவர் ஈவே ராமசாமி நாயக்கர். நிலம் இழந்து தாய் மண்ணில் உரிமை இழந்து வாழும் பாமர தமிழன் இந்த தெலுங்கு சமீந்தார்களின் பேச்சை நம்பி ஏமாந்து போனான். தெலுங்கனுக்கும் பிராமணனுக்கும் நடந்த சண்டையில் தமிழன் பலிகடா ஆக்கப்பட்டான். தனது தெலுங்கு அடையாளத்தை தன்னோடு வைத்துக் கொண்டே பிராமணனை மட்டும் வந்தேரி என்று சொல்லி நீண்ட நாள் தமிழனை தன்னோடு வைத்திருக்க முடியாது என்று உணர்ந்த தெலுங்கன் புதிதாக போட்டுக்கொண்ட வேடம்தான் திராவிடன். இந்த திராவிட சாக்கடையில் தமிழனையும் தள்ளினான் தெலுங்கன். அதாவது பிராமணர் அல்லாதோர் அனைவரும் திராவிடராம். தெலுங்கன், கன்னடன், மலையாளியோடு சேர்த்து தமிழனையும் திராவிடன் என்ற ஒரே குடைக்குள் கொண்டு வந்ததன் நோக்கம் வடுகர்கள் தமிழ் மண்ணில் வந்தேரிகள் என்ற உண்மையை தமிழர்களிடமிருந்து அப்பட்டமாக மறைப்பதற்கே அன்றி வேறு எதற்கும் இல்லை. இந்து மத எதிர்ப்பு இல்லாமல் பிராமண இன எதிர்ப்பை செய்ய முடியாது என்று உணர்ந்த வடுகர்கள் போட்ட வேடம்தான் நாத்திகமும் இறை மறுப்பும்.
அன்று இந்து மதத்தை காப்பதற்காகவே விஜயநகர அரசை உருவாக்கிய வடுகர்கள் இன்று நாத்திக வேடம் பூண்டு பிராமணனை எதிர்ப்பது போல் எதிர்த்து அனைத்து தமிழர்களையும் முட்டாளாக்கிவிட்டார்கள். சங்கராச்சாரிகளின் வழிகாட்டுதல் என்ற பெயரில் தீண்டாமையை தமிழ்நாட்டுக்குள் கொண்டு வந்ததே தெலுங்கு அரசர்கள்தான். ஆனால் தீண்டாமை கொடுமைக்கு காரணம் பிராமணன் மட்டுமே என அப்பட்டமாக பொய் பேசினார்கள் தெலுங்கர்கள். தமிழ்நாட்டின் வளமான பகுதிகளை எல்லாம் பாளையம் பாளையமாக கூறு போட்டு தமிழனின் வளங்களையும் அவன் உழைப்பையும் சுரண்டியதே பிராமணிய வர்ணாசிரமத்தை கடைபிடித்த வடுகத் தெலுங்கர்கள்தான். ஆனால் தமிழன் ஏழ்மையில் வாழ்வதற்கு பிராமணன் மட்டுமே காரணம் என்று தமிழர்களை திசை திருப்பினான் தெலுங்கன். மிகப்பெரிய பிராமண அடிவருடிகளாக இருந்த தெலுங்கு அரசர்களின் வாரிசுகள் தங்களின் சுயநலத்திற்காகவும் தமிழ்நாட்டில் தங்களது ஆதிக்கத்தை தக்க வைத்துக் கொள்ளவும் தங்களை ஒரு சீர்திருத்தவாதி போல் காட்டிக்கொண்டனர். பெண்ணடிமைத்தனத்தை எதிர்ப்பவர்கள் என்று காட்டிக்கொண்ட தெலுங்கர்கள் தங்களது அகவாழ்வில் ஒழுக்கங்கெட்ட வாழ்வையே வாழ்ந்தனர். பெண்களை இழிவாக பேசுவது மட்டுமல்லாமல் வயது வித்தியாசம் பார்க்காமல் இளம் பெண்களை திருமணம் செய்வது வரை இவர்கள் தங்களது வாழ்நாள் முழுவதும் பெண்ணடிமைவாதிகளாகவே வாழ்ந்தனர் என்பதே உண்மை. அது மட்டுமல்லாமல் இறுதி வரை பிராமணர்களோடு ரகசியமான நட்புறவிலும் இருந்தனர். இவை அனைத்தும் தமிழனை ஏமாற்ற நடந்த திரைமறைவு நாடகங்களே ஆகும். பிராமண எதிர்ப்பு என்ற பெயரில் தமிழ்நாட்டில் வடுகர்கள் மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினர். துளிர்விட்டுக் கொண்டிருந்த தமிழ் தேசிய சிந்தனையை முளையிலேயே கிள்ளி எறிய திராவிட நாடு போராட்டத்தை தொடங்கினார்கள் தெலுங்கர்கள். இல்லாத திராவிட இனத்தை இருப்பது போல காட்டி சாத்தியமே இல்லாத திராவிட நாட்டு கோரிக்கையை முன்வைத்தார் ஈவே ராமசாமி நாயக்கர். இவரை நம்பி தமிழ் தேசிய கொள்கையை கைவிட்டான் தமிழன். இதன் விளைவு மொழிவாரி மாநிலங்கள் பிரிவினையின் பொழுது தாய் தமிழகத்துக்கு சொந்தமான வளமான நிலங்கள் எல்லாம் அந்நியருக்கு தாரை வார்த்து கொடுக்கப்பட்டன. திருவனந்தபுரம், நெய்யாற்றின் கரை, நெடுமங்காடு, இடுக்கி, பீர்மேடு, பாலக்காடு ஆகிய பகுதிகள் கேரளத்திற்கும், பெங்களூரு மற்றும் கோலார் தங்கவயல் பகுதிகள் கர்நாடகாவிற்கும், வேங்கடம், சித்தூர் மற்றும் நெல்லூர் ஆகிய பகுதிகள் தெலுங்கர்களுக்கும் தாரை வார்த்து தரப்பட்டன. மொழிவாரி மாநிலங்கள் உருவான பொழுது தமிழரின் நிலங்களை கைப்பற்ற சம்யுக்த கர்நாடகா என்றும் ஐக்கிய கேரளம் என்றும் விசால ஆந்திரா என்றும் இயக்கங்கள் நடத்தினர் அம்மாநில மக்கள். ஆனால் தமிழன் மட்டும் அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு என்று முட்டாள்தனமாக முழங்கிக் கொண்டிருந்தான்.
தமிழனுக்கு சொந்தமான நிலங்கள் எல்லாம் அந்நியருக்கு தாரை வார்க்கப்படுவதைக் கண்டு உயிரை துச்சமென நினைத்து போராடியதால் திருத்தணி, கன்னியாகுமரி ஆகிய ஊர்களை மீட்டனர் பச்சை தமிழர்களான மாப்போசியும் மார்சல் நேசமணியும். ஆனால் தமிழ் இனத்திற்கு நீதி வாங்கி தருவதாக சொல்லிக் கொண்டு வந்த இந்த திராவிட இயக்க தலைவர்கள் இக்கட்டான நேரத்தில் தமிழனை கைவிட்டனர். இன்று தமிழ்நாட்டில் நிலவும் நதிநீர் பிரச்சனைகளுக்கு இந்த திராவிட இயக்க தலைவர்கள்தான் காரணம். திராவிட வேடத்தில் இருக்கும் தெலுங்கனை நம்பி ஏமாந்தான் தமிழன். தமிழனை நிரந்தரமாக ஏமாற்ற தெலுங்கர் அண்ணாதுரை கொண்டு வந்த யுக்திதான் நாடக மற்றும் திரைப்பட மோகம். என்று தமிழன் திரைப்பட மாயையில் மூழ்கி போனானோ அன்றே தமிழ்நாடு அவன் கையை விட்டு போய்விட்டது. அண்ணாதுரை, கருணாநிதி, MG Ramachandran, Jayalalithaa ஆகிய நால்வரும் தமிழர்களே கிடையாது. இவர்கள் போதாதென்று தெலுங்கர்களான வை கோபால்சாமி நாயுடுவும் விஜயகாந்த் நாயுடுவும் ஆளுக்கு ஒரு திராவிட கட்சியை தொடங்கி வைத்துக் கொண்டு தமிழன் அரசியல் ரீதியாக மேலே எழும்பிவிடக் கூடாதென்று மிகவும் தெளிவாக அரசியல் செய்கின்றனர். ஈழத்தில் தமிழ் மக்கள் கொல்லப்படும் பொழுது ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சியின் தலைமையும் கூட தெலுங்கர்களிடமே உள்ளது. திராவிட கட்சி தலைவர்கள் தான் தெலுங்கர்கள் என்றால் மார்க்சிய கொள்கை பேசும் கம்யூனிச கட்சி தலைவர்களும் தெலுங்கர்களாகவே உள்ளனர். பாளையப்பட்டு ஆட்சி முறையில் தமிழ் மக்களின் நிலங்களை வலுக்கட்டாயமாக பிடுங்கிக் கொண்ட தெலுங்கர்கள் இன்று நல்லவன் போல நடித்து பொது உடைமை கருத்தியல் பேசி வருகின்றனர். ஆளும் வர்க்கத்தை எதிர்ப்பதாக காட்டிக்கொள்ளும் இந்த வடுக கம்யூனிஸ்ட தலைவர்களின் உண்மையான நோக்கம் என்னவென்றால், தமிழகத்தில் வடுகர் வசம் இருக்கும் லட்சக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்களை பாதுகாப்பதே ஆகும். இன்றைய தமிழகத்தில் நிலமில்லா ஏழைகளான பள்ளர்கள் மற்றும் பறையர்களின் ஏழ்மை நிலைக்கு காரணமே வடுகர்களின் பாளையப்பட்டு ஆட்சி முறைதான். ஆனால் இந்த உண்மையை வடுக கம்யூனிஸ்ட தலைவர்கள் அப்பட்டமாக மறைத்து வருகிறார்கள். மக்களின் போராட்டங்களை எல்லாம் திசை திருப்பி மேடைதோறும் அமெரிக்க ஏகாதிபத்தியம் ஒழிக என்ற ஒற்றை கோஷத்தை மட்டுமே சுமார் 50 ஆண்டுகளாக முன்வைத்து வருகிறார்கள். இன்று வரை அகில இந்திய அளவில் இயங்கும் கம்யூனிச மொழிப்பிரிவில் ஒரு தலித் தலைவரானதில்லை. இதிலிருந்தே தெரிகிறது இவர்களின் உண்மையான முகம் என்னவென்று. தமிழ்நாட்டில் நடக்கும் இனப்பிரச்சனையை இவர்கள் வர்க்க பிரச்சனையாக மடைமாற்றி வருகிறார்கள். இதற்கு ஓர் எடுத்துக்காட்டு கீழ்வெண்மணி தமிழ் இனப்படுகொலை. 1968ஆம் ஆண்டு கீழ்வெண்மணி கிராமத்தில் கோபாலகிருஷ்ண நாயுடு என்ற தெலுங்கு ஜமீன்தார் தன்னுடைய நிலத்தில் விவசாய கூலிகளாய் வாழ்ந்த 44 பள்ளர் சமூக மக்களை உயிரோடு எரித்துக் கொன்றான். இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளே அதிகம்.
சென்னையில் அப்போது தெலுங்கர் அண்ணாதுரையின் ஆட்சி என்ற தைரியத்தில் அவன் இவ்வாறு மிருகத்தனமாக நடந்து கொண்டான். எரித்துக் கொன்றவன் தெலுங்கு ஜமீன்தார், எரியுண்டு இறந்தவன் தமிழன். இது அப்பட்டமான இனவெறி செயலாகும். ஆனால் இதை முதலாளி வர்க்கத்திற்கும் தொழிலாளி வர்க்கத்திற்கும் நடந்த சண்டை என இன்று வரை கதை கட்டி வருகின்றனர் தெலுங்கு கம்யூனிஸ்டுகள். ஒரே இனத்தைச் சேர்ந்தவன் சக இனத்தவரின் உழைப்பை உறிஞ்சினால் அது வர்க்க பிரச்சனை என்று சொல்வதில் ஒரு நியாயம் உள்ளது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கும் முக்கிய முதலாளிகள் அனைவரும் தெலுங்கர்கள், தொழிலாளர்கள் அனைவரும் தமிழ் மண்ணின் மைந்தர்கள் என்றால் இது எப்படி வர்க்க பிரச்சனையாகும்? பாளையப்பட்டு ஆட்சி முறையின் கொடுமைகள் வெளியே தெரிந்தால் பள்ளரும் பறையரும் தெலுங்கர்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்வார்கள் என்று உணர்ந்ததால் தான் சுயநலத்திற்காக பொது உடைமை வேஷம் போடுகிறார்கள் தெலுங்கர்கள். நிலப்பிரபுத்துவ சமூகமான நாயுடுகளின் கூடாரமாகி போனது கம்யூனிச கட்சி. தமிழர்களான மாமேதை ஐயா சிங்கார வேலனாரும் மக்கள் தலைவர் ஜீவானந்தமும் இருந்த பொழுது தமிழ்நாடு கம்யூனிச கட்சி நல்ல பாதையில் சென்று கொண்டிருந்தது. ஆனால் என்று அக்கட்சி தெலுங்கர்களின் கைக்குள் சென்றதோ அன்றே அது நாயுடு சங்கமாக மாறிவிட்டது. ஆளும் கட்சி, எதிர்கட்சி, இடதுசாரி கட்சி என அனைத்தையும் தெலுங்கர்கள் தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளனர். இவர்களை தமிழர்கள் அடையாளம் கண்டுகொள்ளக் கூடாது என்பதற்காகத்தான் இவர்கள் சாதி ஒழிப்பு என்ற நாடகத்தை தமிழ்நாட்டில் மட்டும் அரங்கேற்றி வருகின்றனர். குலப்பட்டத்தை போடாமல் விட்டதன் மூலம் எவன் தமிழன் எவன் தெலுங்கன் என்று தெரியாமலேயே போய்விட்டது. மேலும் இந்த வந்தேரிகள் தங்கள் உண்மையான பெயரை மாற்றி வைத்துக் கொள்கின்றனர். இதன் காரணமாகவும் இவர்கள் தெலுங்கர்கள் என்ற உண்மையை தமிழர்களால் உணர முடியவில்லை. காலம் காலமாக தமிழரின் இனப்பகைவர்களாகவே செயல்பட்ட மதுரை நாயக்க வம்சாவளி தெலுங்கர்கள் இன்று அரசியல் காரணங்களுக்காக திராவிட வேடம் பூண்டு நம்மை ஆள்கிறார்கள். அதேபோல் இலங்கையிலும் சிங்கள வேடம் பூண்டு ஆள்கிறார்கள் கண்டி நாயக்க வம்சாவளி தெலுங்கர்கள். தமிழ்நாட்டிலும் ஈழத்திலும் தமிழனை வீழ்த்தியது தெலுங்கர்களே. பாமர மக்கள் வாழும் கிராமத்தில் நின்று கொண்டு கிரேக்க வரலாறும் ரோமாபுரி வரலாறும் பேசுகின்ற தெலுங்கரான கோபால்சாமி நாயுடு தமிழ்நாட்டிலும் இலங்கையிலும் நடந்த தெலுங்கு அரசாட்சியை பற்றி ஏன் வாய் திறக்க மாட்டேன் என்கிறார்? உண்மை வெளியே தெரிந்துவிடும் என்ற பயம்தானே. இலங்கையை ஆள்வது தனது தெலுங்கு இனம் என்ற உண்மையை தெரிந்து கொண்டே விடுதலை புலிகளுக்கு உதவுவது போல உதவி புலிகளின் முதுகில் குத்தியதே தெலுங்கர்களான கோபால்சாமி நாயுடுவும் கோவை ராமகிருஷ்ண நாயுடுவும் தான்.
தமிழ்நாட்டை ஆளும் தெலுங்கர் மட்டும் நினைத்திருந்தால் என்றோ சுதந்திர தமிழீழம் கிடைத்திருக்கும். குறைந்தது இலங்கையில் உள்ள தெலுங்கர்களிடம் பேசி இன படுகொலையையாவது தடுத்து நிறுத்தியிருக்கலாம். ஆனால் தமிழர்கள் மேல் கொண்டுள்ள இனவெறி காரணமாக வேண்டுமென்றே தீர்வு கிடைக்காமல் பார்த்துக் கொண்டனர் தெலுங்கர்கள். இவர்களுக்கு துணை போனது தமிழரின் ஆதி பகைவர்களான பிராமணர்கள்.